நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த பதிவு delhi யோட மைய பகுதியில் அமைஞ்சிருக்க urgasen ki baoli. இந்த அக்ரசென் கி பாவோலியோட பெயர் காரணத்தை பற்றி விசாரித்தோம். ஸோ இது வந்து அக்ராசன் அப்படிங்கிற மன்னர் வந்து மகாபாரத காலத்தில் இடம்பெற்ற மன்னன். இவர் கட்டின விஷயங்கள் தான் இந்த படிக்கிணறு. பாவோலி அப்படிங்கிறது வந்து படிக்கிணறு. இந்த படிக்கிணற்ற பதினாலாவது செஞ்சுரியில் மறுபடியும் புனரமைக்கப்பட்டிருக்கு. அகர்சன் மன்னனால இந்த கேணி தோண்டப்பட்டாலும் இதை பதினாலாவது செஞ்சுரியில துக்ளக்கோட ஆட்சி காலத்துல ரொம்ப செல்வம் பொருந்திய அகர்வால் கம்யூனிட்டி மக்கள்னால இந்த படிக்கிணறு புனரமைக்கப்பட்டிருக்கு. இந்த அகர்சன் கி பாவோலிக்கு இன்னொரு பெயர் இருக்கு. ஆமாங்க, இது ஒரு அமானுஷ்ய கிணறு. delhi மக்களிடையே இந்த கிணற்றை பற்றி நிறைய அமானுஷ்ய கதைகள் இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டுலேருந்து ஆர்கியலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டு இந்த இடத்த எடுத்து பாதுகாத்துட்டு வராங்க.
எல்லாம் இன்ஸ்டாகிராம், யூடியூப் பைத்தியங்க.
இந்த படிக்கிணற்றுக்கு மேலே ஒரு தொழுகைக்கான மஸ்ஜித் இருக்கு. இந்த இடத்த பற்றி சொல்லப்பட்ட எல்லா ஹிஸ்டரிக்கும் அதிகாரப்பூர்வமான எந்த ஒரு சான்றும் கிடையாது அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. நம்ம இந்த இடத்துக்குள்ள நுழைஞ்ச உடனே நம்ம பார்த்த முதல் விஷயம், இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சஸும் யூடியூபர்ஸும் தான் அதிகமாக நிறைஞ்சு காணப்பட்டாங்க. இவங்க பண்ணிக்கிட்டு இருக்க ரீல்ஸ் மற்றும் ஷார்ட்ஸை கடந்து நம்ம விளாக் பண்ணணும். ஃபைனலாக நம்ம படிக்கட்டு கிணறு கிட்ட வந்தோம். இந்த படிக்கட்டு கிணறு கிட்டத்தட்ட அறுபது மீட்டர் நீளம், பதினஞ்சு மீட்டர் அகலம். பார்க்கறதுக்கு ரொம்பவே யுனிக்கான ஆர்கிடெக்சரில் கட்டப்பட்டிருக்கு. மேலும் இந்த இடம் பூராவும் சுற்றுலா பயணிகளை தவிர்த்து புறாக்களும் வவ்வாக்கள்னாலையும் நிறைந்திருக்கு. அந்த கிணத்துல இருக்கிற தண்ணியை பார்த்தா ரொம்பவே டார்க் வாட்டராக தென்பட்டுச்சு. சரி, இந்த கிணற்றை பற்றி அமானுஷ்ய கதைகள் என்னென்ன சொல்லப்படுதுன்னா, இந்த கிணத்துல இருக்கிற தண்ணிக்கு ஒரு வித சக்தி இருக்கிறதாவும், அந்த தண்ணியை பார்க்குற மக்கள் வந்து ஹிப்னாட்டிசம் மூலமாக ஈர்க்கப்பட்டு அந்த தண்ணிக்குள்ளே விழுந்து இறந்துடுறதாகவும் சொல்கிறாங்க. இது மாதிரி எதுவும் சம்பவங்கள் நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம விசாரித்தோம். ரெண்டாயிரத்தி ஏழில் கூட ஒரு விஷயம் நடந்ததாக சொல்கிறாங்க. இந்த படிக்கட்டு கிணறுல கிட்டத்தட்ட நூற்றி மூணு படிக்கட்டுகள் அமைந்திருக்கு. இங்கே வர்றவங்கள்ட்ட விசாரிச்சோம்னா அவங்க சொல்றாங்க, இங்க வர்றதே ஒரு வித்தியாசமான உணர்வா இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. இங்க வர்ற நிறைய மக்கள் இந்த அமானுஷ்யத்தை நம்புறாங்க. பட் நம்மளோட பெர்ஸ்பெக்டிவ்ல இந்த இடம் பார்க்கறதுக்கு ரொம்பவே அற்புதமா இருந்துச்சு. இந்த ஆர்கிடெக்சர் இதுக்கு முன்னாடி நான் இந்த மாதிரி பார்த்ததே இல்லை. இப்படி ஒரு படிக்கிணற்றையும் நம்ம ரீஜன்ல நான் பார்த்தது கிடையாது. எனக்கு பார்க்கறதுக்கு இது ஒரு பிரமிப்பான பகுதியாக தான் தோணுச்சு. இந்த இடத்துக்கு வெளி மாநிலத்திலேருந்து வர்ற சுற்றுலா பயணிகள் அதிகம் விசிட் பண்ணுறது இல்லை. லோக்கல் டூர் பேக்கேஜஸ் அரேஞ்ச் பண்ணுற டூரிசம் கம்பெனிஸ் வந்து அவங்களுடைய பக்கெட் லிஸ்ட்டில் இந்த இடத்த வைக்கிறது இல்லை. இதனாலே பெரும்பாலான சுற்றுலா பயணிகளுக்கு இந்த இடத்த பற்றின அவேர்னஸ் இல்லை.
யங்ஸ்டர்ஸ் அதிகமாக இந்த இடத்த லைக் பண்ணி வந்து பார்த்துட்டு போகிறாங்க. அதே மாதிரி இந்த இடம் நிறைய பாலிவுட் திரைப்படங்களில் காட்டப்பட்டிருக்கு. யங்ஸ்டர்ஸ், கப்புள்ஸ் இவங்கெல்லாம் உற்சாகமாக ஃபோட்டோ ஷூட்டில் ஈடுபட்டுக்கிட்டு இருந்தாங்க. மக்களே, இந்த பதிவு உங்களை கவர்ந்திருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம கிளம்ப வேண்டிய நேரம் வந்தாச்சு. மற்றும் ஒரு சூப்பர் விலாகில் உங்களை வந்து சந்திக்கும் வரை until bye from fatherland vlogs. மறக்காமல் இந்த பதிவை.